கோணங்களுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். இந்த நிலையில் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் கொண்டாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சார்ந்து எழக்கூடிய அந்த மகிழ்ச்சியான தருணங்களின் ஊடாக நிகழக்கூடிய விபத்துகள், அசம்பாவிதங்கள் குறித்தெல்லாம் அலசிக் கொண்டிருக்கின்றோம். மனிதனின் உளவியல் சார்ந்து இதற்கெல்லாம் என்ன காரணங்கள் என்பது குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் மற்றும் ஒரு மிக முக்கியமான விஷயம், ஒரு தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதிக்காமல் அல்லது அந்த தருணத்தில் நினைக்காமல் ஒரு விபத்தை, ஒரு சாகசத்தை செய்வதாக நினைத்து கொண்டு விபத்துகளை எல்லாம் ஏற்படுத்துகின்றனர். மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றனர், சாகசம் செய்யக்கூடிய இளைஞர்களும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த போக்கிற்கு என்ன காரணம் என்பது குறித்து பேசுவதற்கு முன்பாக, அலசுவதற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் பரவலாக நிகழ்ந்த இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களின் ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
கன்னியாகுமரியில் புத்தாண்டை சுற்றுலா பயணிகள் ஆடல் பாடல்களுடன் சிறப்பாக கொண்டாடினர். மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ தேவாலயங்களிலும் பொதுமக்கள் சிறப்பு பிரார்த்தனைகளை நடத்தி புத்தாண்டை உற்சாகமாக வரவேற்றனர்.
துக்கங்கள், சோகங்கள், சாதனை.
புத்தாண்டை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ள புனித சூசையப்பர் தேவாலயத்தில் சிறப்பு நள்ளிரவு பிரார்த்தனை நடைபெற்றது. புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நடத்தப்பட்ட வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் கிராமிய நாடக கலைஞர்கள் கேக் வெட்டியும் நடனமாடியும் புத்தாண்டை வரவேற்றனர். கிராமிய கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பரப்பும் விதமாக புத்தாண்டை கொண்டாடியதாக அவர்கள் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் திருக்குடும்ப ஆலயத்தில் புத்தாண்டு மிக எளிமையாக கொண்டாடப்பட்டது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டன. சிறப்பு பிரார்த்தனைகளுடன் திருத்தலங்கள், புனித தலங்களுக்கு சென்று வழிபாட்டுடன் மக்கள் புத்தாண்டை வரவேற்றனர்.
தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் கூட. நாம் எல்லோருமே கூட அதை நம் கண்களால் பார்த்த விஷயமும் இருக்கின்றது. இந்த நிலையில் டாக்டர் அபிலாஷா, நான் முன்வைத்த ஒரு கேள்விதான், ஒரு உயிரை கூட துச்சமாக மதிக்காத அளவிற்கு அல்லது மற்றவர்களினுடைய உயிரை எதையுமே கருத்தில் கொள்ளாத அளவிற்கு தன்னுடைய அந்த சாகசத்தை செய்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அபரிமிதமான தைரியம் எங்கிருந்து வருகின்றது ஒவ்வொரு இளைஞர்களுக்குள்ளும், குறிப்பாக அந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய இளைஞர்களுக்கு?
அது ஒரு ஸ்டேட் ஆஃப் ஈகோ தான் சொல்லலாம். ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் ஜாஸ்தியாக இருக்கும், எஸ்பெஷலி இந்த யூத் கிட்ட. 4 பேர் உன்னால் முடியும், ஐயோ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுற இந்த மாதிரிலாம் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க்குன்றதே கண்ணுக்கு தெரியாது. நான் இதை அடுத்த லெவலுக்கு காட்டணும், நான் இன்னும் என்னால் பண்ண முடியுன்றதை நான் ப்ரூவ் பண்ணணுன்றது மாத்திரம்தான் அவங்க மனசில் இருக்கும். நிறையா மெஜிஷியன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இறந்துருப்பாங்க, நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு தெரியும் அது ரிஸ்க்குன்னு. ஆனால் எல்லாரும் பார்க்குறாங்க, இவங்க முன்னாடி நான் தோத்துறக்கூடாது, நான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு ஈகோ ஸ்டேட்டு தான் அது. நிறையா அடல்ட்ஸுக்கும் அந்த அந்த யூத்தில் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வரும். அண்ட் இன்னொரு விஷயம், மீடியாவில் வந்து ஒரு நடிகர் வந்து ரோப் கட்டிட்டு குதிக்கிறதோ இல்லை ரோப் கட்டிட்டு ஸ்டன் சீன் பண்ணுறதையோ, வீலிங் எல்லாமே ஒரு ட்ரெயின்டு, ஆமாம், ட்ரெயின்டு ஸ்டண்ட் மேன் பண்ணுற ஒரு விஷயத்த ஒரு சாதாரண ஒரு பொது ஜனத்தில் ஒருத்தவங்க பண்ணும்போது டெஃபினட்டாக அது ரிஸ்கி தான்.
அதை சினிமான்னு கூட சொல்லலாம் இந்த நேரத்தில்.
பட் அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுது, அந்த சீனில் வந்துச்சே அப்போ நம்மளாலேயும் முடியும், இன்னைக்கு நம்ம பண்ணி காமிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எஸ்பெஷலி லவ்வரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பண்ணிடலாம், இந்த மாதிரி சில விஷயங்களால் தூண்டிக்கிட்டு பண்ணுற விஷயம்தான். ஆனால் டெஃபினட்டாக risk taking is risk taking தான். அதில் ஒரு வர்த்து இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஏதோ நாட்டுக்காக நீங்கள் போய் சண்டை போட்டிங்கன்னா பரவாயில்ல, பிரயோஜனம் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு நீங்கள் அந்த ஆங்கிள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா அம்மாக்களும் பிள்ளைங்களுக்கு சொல்லி அனுப்புறதான், ஜாகிரதையாக போயிட்டு வாடா, பத்திரமா வீடு திரும்படான்னு சொல்கிறது தான்.
ஒருத்தருக்குமே பிரயோஜனம் இல்லாத விஷயம்.
அதை கொஞ்சம் அவங்க யோசிச்சாங்கன்னா இந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் இருக்காது.
ஆனால் அதை யோசிக்காம தான் இவ்வளவும் செய்கிறாங்க. அதனால தான் உயிரிழப்புகள், மற்றவர்களுக்கு காயம், இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது.
அதுதான் நிச்சயமா.
நேற்று நான் கண்கூடாக பார்த்த விஷயம், ஒரு சாலையில் டிராஃபிக் நின்றுட்டு இருக்குது. ஒரு 10 நொடியை தாங்கிக்க முடியாதவர்கள் உடனே திருப்பிக்கிறாங்க வண்டியை. தாங்க வர்ற பாதையிலேயே திருப்பி வண்டியை விட்டு ஓட்டிக்கிட்டு வர்றது, அதுவும் ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு வர்ற அந்த நிகழ்வுகள்லாம் இருந்துச்சு.
ம்
இது மற்றவங்களுக்கே ஒரு பயத்தை ஏற்படுத்தும் போது இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி போக்குவரத்து விதிகளை மறந்து, போக்குவரத்து மற்றவர்களுடைய உயிரை மறந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியவர்களை ஒரு காவல்துறை அதிகாரியாக பார்க்கும் பொழுது, முன்னாள் காவல்துறை அதிகாரியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த மாதிரியான நீங்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காலகட்டங்களில் எப்படி இருந்துச்சு? இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க? இதை தடுக்கிறதுக்கு ஏன் இன்னும் நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் கொண்டு வரப்படாதது ஏன்? காரணம், போன வருஷமும் நிகழ்ந்துச்சு, அதுக்கு முந்தைய வருஷமும் நிகழ்ந்துச்சு, ஒவ்வொரு வருஷமும் நிகழ்ந்துட்டு தான் வருது. ஆனால் இந்த மனநிலையை நம்மளால ஏன் மாற்ற முடியல? இன்னும் இது தொடர்ந்து கொண்டே இருப்பதற்கு என்ன காரணம்?
அதாவது நான் வந்து பணியாற்றிய ஆரம்ப காலத்துல எல்லாம் சென்னையை பொறுத்த வரைக்கும் அண்ணா சிலையில் சாலையில் மட்டும்தான் நடக்கும். அந்த தேவி தேட்டர், புகாரி ஹோட்டல் மீது இருந்துச்சு. அந்த இடத்துல மட்டும்தான் அந்த நியூ இயர் அன்னைக்கு இருக்கும். மற்ற எங்கேயுமே இது எல்லாரும் என்டையர் சிட்டியில் உள்ளவங்க இங்கே வந்துடுவாங்க. இங்கே தான் கொண்டாடிட்டு அது 12 மணி ஆனோடனே எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு போவாங்க. அப்போ கொஞ்சம் ஒரு சில பேர் இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த between the adolescent age youngsters என்ன பண்ணுவாங்க, போய் கையை கொடுத்துட்டு பலூனை கட்டிக்கிட்டு வண்டியை டூ வீலரை ஓட்டுவாங்க. அதான் வந்து இவங்க சொன்னது மாதிரி இந்த அட்டென்ஷன் சீக்கர், நம்மளை வந்து பார்க்கணும், அடுத்தவங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ளதில் பண்ணுறது தான். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாளாக நாளாக இங்கே கொஞ்சம் நம்ம டைட் பண்ண உடனே, காவல்துறை ரொம்ப டைட் பண்ண உடனே மெரினா பீச்சுக்கு போக ஆரம்பித்தாங்க. அப்புறம் பீச்சில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோன்னே எலியட் பீச்சில் இது கிடையவே கிடையாது. எலியட் பீச்சு இப்போ அங்கங்கே எங்கெங்கே இப்போ இது கடத்தெரு இருக்கோ அங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற இடங்கள் கொஞ்சம் கூட ஆள் நடமாட்டாத இடத்துல எங்கேயாவது போய் எதையாவது பண்ணணும் அப்படின்னு அதனுடைய தான் விளைவுகள் தெரியாமல் வந்து பண்ணுறது. அந்த டூ வீலர் வாகனத்திலே இந்த டூ வீலர் ஓட்டுறதை போல் ஒரு ரிஸ்க்கான விஷயம் ஒன்றும் கிடையாது.
அதுவும் இந்த மாதிரி நேரத்தில்
பேலன்ஸ் ஆமாம், சின்ன பேலன்ஸ் தவறுனாலும் விழுந்துருவோம். இது வந்து டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு தெரியணும். அது தெரியாமல் எக்ஸ்கியூஸ் பண்ணிவிட்டு சாதாரணமாகவே நீங்கள் பார்க்கலாம். அந்த ரேஸ் ஓட்டுறதுங்கிறது இப்போ இந்த யங்ஸ்டர்கள்ட்ட ரொம்ப பரவி போச்சு. யாரும் கவனிக்காத நேரத்தில் சல்லுன்னு போகிறாங்க. பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கு இடையில இருக்கிற கேப்பில் இது பண்ணிட்டு போகிறாங்க. அது அது வந்து தான் லைஃப்பை ரிஸ்க் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். சும்மா இது மாதிரி வந்து பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம். சில பேர் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸுக்கிட்ட ரொம்ப சண்டை போட்டு வம்பு பண்ணி சாப்பிடாம இருந்து கூட வண்டியை ரொம்ப ஸ்பீடாக போகிற வண்டியை வாங்கிட்டு அந்த வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகி சமீபத்தில் ஒரு இளைஞர் இறந்து போன மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அதனால் பெற்றோர்களும் வந்து அவங்கள வந்து கண்டித்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். அதேமாதிரி இப்போ நீங்கள் காட்டின இதில் வந்து கொலை கூட நடந்திருக்குன்னு சொன்னோம். நாங்கள் வந்து காவல்துறை வந்து இதெல்லாம் தடுக்கிறோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி முக்கியமான கூட்டம் கூடுகிற இடத்துல கொஞ்சம் அதிகமாக கூட்டம் கூடுறது, சிரித்து கலாட்டா பண்ணி நிற்கிறவங்களெல்லாம் விரட்டுறோம். அது என்ன நினைக்கிறாங்க, என்னமோ அவங்களுடைய சுதந்திரத்தில் குறுக்கிடுற மாதிரி கூட காவல்துறை மேலே ஒரு குறை சொல்லுவாங்க. எங்களெல்லாம் விரட்டுறோம். என்னன்னு காரணம்னா இப்போ இந்த மாதிரி ஒரு டெவலப் ஆகக்கூடாதுங்கிற எண்ணம் தான். சாதாரணமாக பேசுவதே யாரையாவது ஒரு கிண்டல் பண்ணி பேசுவாங்க. இந்த இதெல்லாம் வந்து சடன் ப்ராவகேஷன் சொல்கிறது. திடீர்னு வந்து ஏற்படுற கோபத்தில் என்ன செய்யறது தெரியாமல் இந்த கொலை நடந்திருக்கும். இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் கூட்டம் தேவையில்லாமல் 5 பேருக்கு மேலே கூடக்கூடாது, தேவையில்லாமல் கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறோம். ஆனால் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை என்ன நினைக்கிறாங்க, காவல்துறை வந்து அத்துமீறி வந்து நம்மளுடைய பிரைவசியில் தலையிடுறாங்க, நம்மளை மெரி மேக்கிங்கில் இன்டர்ஃபியர் ஆகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதையும் மீறி தான் இப்போ நம்ம காவலர்கள் வந்து டூ வீலர் ஓட்டினவங்களெல்லாம் வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறோம். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு புத்தாண்டு தினத்தன்னைக்கு அவர்கள் மேலே வழக்கு போட்டு அவர்களுடைய மனநிலையை இது பண்ண வேண்டாம், கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்கிறோம். ஆனால் இதை வந்து பொதுமக்கள், அந்த இளைஞர்கள் முக்கியமாக உணரணும். காவல்துறை வந்து எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் இது ஒன்றையே வேலையாக இருந்துக்கிட்டு எல்லாரையும் நம்ம நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
இந்த உடனடியாக ஏற்படக்கூடிய மனநிலை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுது நிறைய இடங்கள்ல. வேணும்னே மேலே வந்து உளுந்தவங்களை அப்படி தள்ளிட்டு வந்தவங்களை எல்லாம் ஹாப்பி நியூ இயர்னு கட்டிப்பிடிச்சி வாழ்த்து பரிமாறிக்கிட்டு இருக்கிற ஒரு மனநிலை, சாதாரணமாக தெரியாமல் கைப்பட்டவங்களை உடனே அடிக்க போகக்கூடிய ஒரு மனநிலை, இந்த மாதிரி ஒரு ஒரு புரியாத ஒரு புதிரா ஒரு ஒரு பெருங்கூட்டத்துக்குள்ளே நிகழ்கிற இந்த மாற்றம் அப்படிங்கிறது
ஒரு மிக்ஸ்டு மாப் வரும்போதே மிக்ஸ்டு பர்சனாலிட்டியும் அங்கே வந்துடுது. ஸோ இதை சாதகமாக வச்சு அட்வான்டேஜ் எடுக்கிறவன், இதை சாதகமாக வச்சு பொண்ணுங்களை கேலி கிண்டல் பண்ணுறவன், உண்மையிலேயே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கவங்க, உண்மையிலேயே மனசார இன்னொருத்தவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறவங்க எல்லாமே மிக்ஸ்டாக இருக்காங்க இங்கே. அதனால டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா வகையான கூட்டமும் இருக்கும். நீங்கள் எப்போ பீச்சுக்கோ இல்லை அந்த மாதிரி ஒரு மாப் இருக்க இடத்துக்கு போகிறீங்களோ, you have to be prepared. அங்கே போனால் இதெல்லாம் நடக்கும்னு நம்ம முதல்ல தற்காப்பாக இருந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, எந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும், எந்த இது இல்லை, எந்த கொண்டாட்டமாக இருந்தாலும் நீங்கள் கை எவ்வளோ வேணாலும் நீட்டலாம், அது உங்களுடைய உரிமை. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க மூக்க தொட்டால் அது தப்பு. அதுதான் இங்கெல்லாம் நடக்கிற பெரிய ஒரு ப்ராப்ளம். எல்லாம் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறதா நினச்சிட்டு பீர் பாட்டில் குலுக்கி மற்றவங்க மேலே அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, உன் மேலே அடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமல் அதை ஹீரோயிசம்னோ இல்லை அது வந்து மற்றவங்க சந்தோஷப்படுவாங்கனோ இல்லை நான் பாரு எவ்வளோ பெரிய ஆள், நான் இவ்வளோ செலவு பண்ணி கொண்டாடுறேன்னு சொல்கிறதுக்கோ அர்த்தமே இல்லை. அடுத்தவங்களை துன்புறுத்தியோ கஷ்டப்படுத்தியோ இல்லை அவங்கள வந்து சங்கடப்படுத்தியோ பண்ணுறது பேர் கொண்டாட்டம் அல்லன்றது தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. திரு பாஸ்கரன் சார், உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய விஷயம், நீங்கள் குறிப்பிட வந்த அந்த கருத்துக்களோடே நான் பெற வேண்டிய விஷயம் கூட, ஒரு பெரும் மழை வெள்ளத்தை சந்தித்த ஒரு சென்னை இன்னும் ஒரு மாதம் கூட முழுதாக முடிந்து விடவில்லை. அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகள், அவ்வளவு பெரிய ஆபத்துகள், எவ்வளோ இளைஞர்கள் முன்வந்து மீட்பு நடவடிக்கைகளில் நம் கண் முன்பே ஈடுபட்ட காட்சிகள், இதையெல்லாம் தாண்டி மீண்டும் அந்த இயல்பான ஒரு சமூக நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொண்டாட்ட தளத்திற்குள் இவர்களால் எப்படி பயணிக்க முடிகின்றது இந்த மாற்றத்தை? ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எந்த விதத்திலையும் குறைவில்லாத அளவுக்கு தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க பொது வெளிகளில்.
ஆமாம், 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 ஆமாம்,
அப்படிங்கிறப்ப இந்த மாற்றம் ஒரு மாதத்திற்குள்ளாகவே இப்படி ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்திற்குள் கொண்டு வந்த அந்த விஷயம் எது? உங்களுடைய கருத்துக்களோடு.
ஆமாம். அது என்னென்னா, இப்போ நீங்கள் ரொம்ப ஒரு ரெலவெண்ட்டான ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. ஏன்னா நாம் கண்ணெதிரே பார்த்துருக்கோம், நம்ம நியூஸ் சேனலில் எவ்வளோ தூரம் நம்ம பண்ணியிருக்கோம். வெள்ள நிவாரண பணிகள் பார்க்கிற போதெல்லாம் நமக்கு என்ன இவ்வளோ மிகப்பெரிய சேதத்திலிருந்து ஒரு மாதத்துக்குள்ளாக இந்த அளவுக்கு கொண்டாட முடியும் அப்படின்னா இரண்டு காரணங்கள் தான் அடிப்படையில் சொல்லுவேன். ஒரு போலித்தனமான ஒரு எதிர்காலத்தை இளைஞர்கள் முன்னாலே சில பேர் வேண்டுமென்றே தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது இளைஞர்கள் முன்னால், ஒரு போலித்தனமான விஷயம். அதாவது இது மாதிரி ஒரு சேதத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறாய், இன்னும் மிக அதில் முனைப்புடன் செயல்பட்டாக வேண்டும், மீண்டும் பணிநிலைக்கு வருவதற்கு சிறிது காலம் ஆகுங்கிறதுலேருந்து மறைச்சிட்டு இது கொண்டாடப்பட வேண்டிய தருணம், இது எல்லாத்தையும் மறந்துடு, எல்லாத்தையும் மறந்துடு, உன் முன்னால் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை நாம் சித்தரித்து கொண்டிருக்கிறோமோ அப்படின்னு ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. அது எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, தன்னம்பிக்கைங்கிற பேரில் உனக்கு எல்லாமே உன் கையில் இருக்குது, வானம் உன் கைக்கு கிட்டும், அப்புறம் வந்து உலகமே உன் பாக்கெட்டுக்குள்ளே இருக்குது, இது மாதிரியான ஒரு வாஸ்ட்லி எக்ஸாகரேட்டட் விஷயங்கள்லாம் கொண்டு வந்து இதுதான் தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்னு சொல்லி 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 அதனால தான் உங்களுக்கு என்னென்னா அந்த சேதத்திலிருந்து முழுமையாக இன்னும் வெளியே வரவில்லை. அதனுடைய தாக்கம் நீங்கள் சொன்ன மாதிரி பாதிப்பு இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லாத்தையும் மறந்துடு, நாளைக்கு நல்லா இருக்கும், இன்றைக்கி வந்து கொண்டாடு அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த சமுதாயத்தை வேண்டுமென்றே திசை திருப்புகிற ஒரு முயற்சின்னு தான் தோணுது. என்னென்ன எப்போது இளைஞர்கள் மத்தியிலே யதார்த்தத்தை நாம் புரிய வைக்கிறோமோ அப்போ தான் இந்த சமுதாயம் அடுத்த நிலைக்கு செல்லும். ஆனால் அப்படி ஒரு அடுத்த நிலைக்கு அவர்கள் போகக்கூடாது என்பதற்காக ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையை முன்னால் நிறுத்தி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்னு தோணுது. அப்புறம் இரண்டாவது மிக முக்கியமாக நம்ம சொல்லணும், ஏன்னா இப்போ எல்லாரும் பேசுனாங்க, ஒரு விஷயம் நம்ம சொல்லியே ஆகணும். தமிழ் சமுதாயத்தில் குறிப்பாக என்னவாயிடுச்சு அப்படின்னா, ஒரு விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுங்கிற ஒரு 10ஆம் பசிலித்தனமாகவும் அது வந்து ஒரு பழமைவாதமாகவும் எடுத்துக்கொள்ளப்பட்டு விதி மீறல் தான் இயல்பான வாழ்க்கைங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
அதுதான் சுதந்திரமும் கூட அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துருக்கு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சொன்னதான், நீங்கள் சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரி எதிரே ஒரு வாகனத்தில் ஒரு வருகிறார்கள் போது இது நான் விதியை மீறி செல்கிறேனே சொல்லிட்டு கொஞ்சமாவது நான் வந்து கூச்சப்படணும். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஆமாம், அது ஒரு பெருமையான விஷயம் ஆயிடுச்சு.
பெருமையாயிடுச்சு.
விதி மீறல் என்பது இயல்பு என்பதையே மாறி இப்படித்தான் இருக்க வேண்டும், விதிகளை மீறுவது தான் விதிங்கிற மாதிரி எழுதப்படாத ஒரு விதி இங்கே வந்திருக்கிறது. முதல் அதில் நம்ம உடைச்சாகணும். நாகரிகமான சமுதாயம்னா என்ன அப்படின்னா விதிகளுக்கு கட்டுப்பட்டு இருந்தாக வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும். ஆக விதிகளுக்கு கட்டுப்பட்ட ஒன்று, யதார்த்தம், எதிர்காலம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று புரிய வைக்க வேண்டிய விஷயம். இந்த இரண்டையும் நம்ம வந்து சமூகவாதிகளுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு சவால் இருக்குது. இப்போ இதை யார் முன்னால் கொண்டு போகணும் அப்படின்னா இளைஞர்கள் கொண்டு போகிறத விட சிறுவர்களுக்கு கொண்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
ஏன்னா அடுத்த காலகட்டங்களுக்கு வரக்கூடிய அவங்க இந்த விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் இன்னும் இரண்டு கேள்விகள் இருக்குது. ஒன்று, குடித்து விட்டு இந்த மாதிரியான கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடிய அந்த மனநிலை. கொண்டாட்டம்னாவே அதில் இந்த சமூகத்தில் மதுவிற்கான இடம்ங்கிறது மிக முக்கியமாக வந்துருச்சு. இந்த மனநிலை, இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்தும் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதை தாண்டி இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிக சிறிய அளவில் இருக்கக்கூடிய அந்த காவலர்கள், அவர்களுடைய மனநிலையில், அவர்களுடைய பார்வையில் இது எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய மனநிலையில் இது மாற்றத்தை ஏற்படுத்துகின்றதா, இந்த விஷயம் இவ்வளோ பேர்த்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த அசம்பாவிதங்களை எல்லாம் நிகழ்த்தக்கூடியவங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்கள பார்த்து ஒவ்வொருத்தரையாக பார்த்து தாண்டி வந்துகிட்டு இருந்து ஒரு சாதாரணமாக ஒரு நின்று பேசிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கூட ஒரு தவறாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த இரண்டு விஷயங்களுமே பெற இருக்கின்றோம் கோணங்கள் நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.